தமிழ்நாடு, விழுப்புரம் மாவட்டம் பெரமண்டூர் கிராமம். இந்த கிராமத்தில் சுமார் 60 சமண குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த ஊரில் 1000 ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த சமண கோவில்கள் இரண்டு உள்ளன. தற்போதைய இளைஞர்கள் வேலைவாய்ப்பின் காரணமாக பலர் சென்னை, கோவை, பெங்களூர் போன்ற பெருநகரங்களில் குடிபெயர்ந்தனர். விழா காலங்களில் சொந்த கிராமமான பெரமண்டூரில் ஒன்று கூடுவது வழக்கம். 35 ஆண்டுகளுக்கு முன்பு மும்மணி இளைஞர் இயக்கம் எனும் அமைப்பு தொடங்கியது. கோவில் விழாக்களில் பங்கு பெற்று சேவையாற்றுவது அதன் நோக்கம். அடுத்த தலைமுறை கையில் அது ஒப்படைக்கப்பட்டது. அவர்கள் மும்மணி இளைஞர் இயக்கம் கோவில் சேவை என்பதை தாண்டி சமூக தொண்டாற்றும் அமைப்பாக வளர்த்து விட்டனர் என்பது உள்ளபடியே பாராட்டவும், அந்த அமைப்பு தொடங்க காரணமாக இருந்தவன் என்கிற முறையில் எனக்கு பெருமையாகவும் உள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மரங்கள் நட்டனர். அதற்கு பின் வந்த ஆண்டுகளில் அதை பராமரித்து பொறுப்பாக வளர்த்து எடுத்தனர். சரியாக வளராமல் நின்று போன மரக்கன்றுகளை அகற்றி மீண்டும் அதே இடத்தில் நட்டு பராமரித்து நேர்த்தியாக வளர்த்து எடுத்தனர். இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழா இரத்த தானம் அளித்து கொண்டாடி இருக்கிறார்கள். ஒரு சிறு அமைப்பு 19 பேர்கள் குருதி கொடை கொடுத்து அமைப்பிற்கும் ஊருக்கும் பெருமையை ஏற்படுத்தியுள்ளனர். சமணம் நான்கு வகை தானங்களை வலியுறுத்துகிறது. ஆகார தானம், மருந்து தானம், அறிவு தானம், அடைக்கல தானம். அதாவது சாப்பாடு, கல்வி, மருந்து, உயிருக்கு அஞ்சி அடைக்கலம் தேடி வரும் உயிர்களுக்கு அடைக்கலம் தந்து பாதுகாப்பது. இந்த நான்கையும் தாண்டி குருதி கொடை என்பதையும் கொடுத்து இளைஞர்கள் உயர்ந்திருக்கிறார்கள். அவர்களை பாராட்டி வாழ்த்தி வரவேற்று மகிழ்கிறேன். தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் எனும் முதுமொழிக்கு உயிர் கொடுத்திருக்கிறார்கள். திருவண்ணாமலை மாவட்டம் செஞ்சி வட்டம் மேல் சித்தாமூர் எனும் ஊர் தமிழ் சமணர்களின் தலைமையிடமாக விளங்குகிறது. இந்த மேல் சித்தாமூர் மடத்தின் தாய் கிராமமாக விளங்குவது பெரமண்டூர். அகராதிக்கு முன்னோடியாக விளங்கும் சூடாமணி நிகண்டு இயற்றிய மண்டலபுருடர் பிறந்த ஊரும் பெரமண்டூர் என்பது கூடுதல் செய்தி.